ஒரு பங்குல ஐநூறு குடும்பம். ஆனா பூசைக்கு வர்றது பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு ஒரு நூறு பேர் கூட வரமாட்டாங்க. சாமியார் எவ்வளவு சொல்லி சொல்லி பார்த்திருக்கிறார், ஏன் பூசைக்கு வாங்கயா அப்படின்னு சொல்லி கேட்கிற மாதிரி தெரியல. சாமியார் டென்ஷன் ஆகி அந்த சாவுக்கு மணி அடிக்கிற மாதிரி மணியை இவரே பிடிச்சி இழுத்து அடிக்கிறார். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்கிறார், நம்ம திருச்சபை இறந்து போய்விட்டது, அடக்க சடங்கு எட்டரை மணி பூசையில நடக்கும்ட்டார். ஊர்ல உள்ளவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க, நம்ம ஊர்ல யாரா திருச்சபைன்னு ஒருத்த மண்டையை போட்டா நம்மள யாரா அது, சொந்தக்கார பயலா இருந்து போகலைனாக்கா நாளைக்கு கோச்சிக்கு போறாங்கன்னு சொல்லி ஊரே திரண்டு வந்திருக்கிறாங்க பூசைக்கு. சாமியார் சவப்பெட்டிய பலிபீடத்துக்கு முன்னாடி வச்சிருந்திருக்கிறார். வழக்கமா ஓப்பனா இருக்கும், அதை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறார். உள்ள வந்தவங்க யாரும் பூசைக்கு வரல, உள்ள இருக்கிறது யாரு பார்த்துட்டு போயிடலாங்கிறதுக்காகவே வந்திருக்கிறார். ஆனா சாமியார் பூசை முடிக்கிற வரைக்கும் சவப்பெட்டி திறக்கவே இல்லையே. பூசை முடிஞ்சிருக்குது. மக்களை பார்த்து கேட்டிருக்காரு, இப்ப உள்ள இருக்கிறது யாருன்னு தெரியும், அவ்வளவுதானே. ஆண்கள் ஒரு லைன், பெண்கள் ஒரு லைன், நன்மை வாங்க வரத்துக்கு மாதிரி வாங்க அப்படின்னு இருக்கார். ஒவ்வொரு ஆளா தான் எட்டி பார்க்கணும் அப்படின்னு இருக்கார். ஒரு ஆள் உள்ளார போய் எட்டி பார்த்தா முகம் பார்க்கிற கண்ணாடியா சாமியாரு பதிச்சு வச்சிருந்திருக்கிறார். எட்டி பார்த்தா அந்த ஆளு முகம் தெரியும். சத்தம் போடாம சைலண்டா போ. அதுக்குள்ள கடைசியில இருக்கிற ஒரு ஆளுக்கு அவசரம் தாங்க முடியல. மாப்பிள்ள உள்ள யார் இருக்கிறா, நீயே போய் பார்த்து தெரிஞ்சுக்கடா போடா அப்படின்னு அந்த ஆளு டென்ஷன்ல கத்த ஆரம்பிச்சான். அப்பதான் அந்த குருவானவர் சொன்னாரு, திருச்சபை என்பது நீங்க, நீங்க பூசைக்கு வரலைன்னா இந்த திருச்சபை செத்து போய்விட்டது என்று சொன்னார். பிரியமானவர்களே, அப்ப பூசைக்கு வரும்பொழுதுதான் ஆசீர்வாதம், அமைதி எல்லாமே நடந்த ஒரு நிகழ்வு.